தனுசு ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே தனுசு ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராகிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க வரக்கூடிய நாட்கள்ல உங்க சொந்தக்காரங்க நண்பர்கள் மூலமாக அதிகமாக துரோகத்தையும் பிரச்சனையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. வரக்கூடிய நாட்களில் எந்த ஒரு விஷயத்தையுமே உங்களுடைய சொந்தக்காரங்க வீட்டில் கூடிய நபர்கள் மூலமாகவே வந்து எதையுமே தெரிஞ்சுக்க வேண்டாம், நீங்களும் எதையும் சொல்லிக்க வேண்டாம். இது வந்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு மிகுந்த ஒரு பாதகமாக ஒரு நாட்களாகவே பார்க்கப்படுது. தனுசு ராசிக்கு வெளியிருந்து எங்கேயுமே பிரச்சனை வராது. உங்க கூட இருக்கிற நண்பர்கள், சொந்தக்காரங்க, உறவினர்கள் மூலமாக தான், தெரிஞ்ச நபர்கள் மூலமாக தான் உங்களுக்கு பிரச்சனையும் தொந்தரவும் அதிகமாகவே வந்துகிட்டு இருக்கு. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏப்ரல் பதினாறாம் தேதிக்கு பிறகு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குது. இது உங்க வாழ்க்கை நிலையவே முழுவதும் மாற்றப்போகுது. மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. சனி பெயர்ச்சி மூலமாக எந்த ஒரு நல்லதுமே எங்களுக்கு நடக்கவே இல்லை அப்படின்னு தனுசு ராசிக்காரங்க புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால இன்னொரு ஆறு மாதங்கள் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு மிகுந்த ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. ஏன்னா இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மூன்று கிரகங்களுடைய பயிற்சி நடக்க இருக்குது. சனி பயிற்சி ஸ்டார்ட் ஆயிருச்சு. அடுத்து வந்து குரு பயிற்சி மே பதினான்காம் தேதி, மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி. இந்த மூன்று வருட கிரகங்களோட பயிற்சி மூலமாக கடந்த மூன்று வருடமாகவே வந்து தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்திருக்காது. நிறைய கடன் பிரச்சனை, மனவேதனை, குடும்பத்துல பிரச்சனை, தொழில பிரச்சனை, வேலையில பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. என்னடா நம்ம வாழ்க்கை இன்னமும் அப்படியே தான் இருக்குது, எந்த ஒரு மாறுதலுமே வரமாட்டேங்குது, மற்ற ராசிக்காரங்க எல்லாமே நல்லா இருக்கிறாங்க, நான் மட்டும் இப்படி இருக்கேன் அப்படின்னு அதிகமாக வந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க தனுசு ராசிக்காரங்க. கடந்த காலகட்டங்களில் உங்க வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசா ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தேடி வந்திருக்கும். தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது சாமி, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் தடுப்பதற்காக உங்க கூட இருக்க நபர்கள், உங்க சொந்தக்காரர்களும் நண்பர்களும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க வாழ்க்கையில முன்னேறவே கூடாது அப்படிங்கிறக்காக. இதெல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் குறிக்கோளா இருக்கிறவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. நீங்க என்னைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி என்னைக்குமே சொல்லி காட்டவே மாட்டீங்க. உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. இதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது இரட்டிப்பு மடங்காக அதிகரிக்க போகுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிருப்பீங்க. ஆனால் உங்க படித்த படிப்புங்கிறது வேற, உங்களுக்கு பிடிச்ச வேலைங்கிறது வேறையா இருக்கும். ஒரு குடும்ப கஷ்டத்துக்காக வந்து ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்க தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது குரு பெயர்ச்சி மூலமாக கிடைக்க போகுது. அது நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ இல்லை பேங்க் சைடோ நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் வரக்கூடிய நாட்களில் குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு அந்த வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது. தனுசு ராசிக்காரங்க பெரும்பாலும் பயப்படுறது சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ச ராகு கேது பெயர்ச்சி நினைச்சுதான். ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், அதை கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னு தெரியாது. ஏதோ பெரிய சம்பவமாக பண்ணி விட்டு போயிடுவாரு. இதை நினைச்சுதான் தனுசு ராசிக்காரங்க பக்கு பக்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சனி பகவானும் குரு பகவானும் ராகுகேது பகவானும் சேர்ந்து உங்க வாழ்க்கையை முறையவே முழுவதுமாகவே மாற்றக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு நல்ல விஷயங்களை மட்டுமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல பண்ண போறாங்க. நீங்களும் ஒரு கம்பெனியில ஏழு எட்டு வருஷமா வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய அதை சொந்த கம்பெனியை நினைச்சிருப்பீங்க. நீங்க இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கிடைச்சிருக்காது. இதை நினைச்சு ரொம்பவே வந்து மனவேதனைப்பட்டிருப்பீங்க. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைச்சிருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவும் சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை எல்லாமே உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. புதிய பதவி பொறுப்புகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். திருமணமாகாத தனுசு ராசிக்காரங்க தான் வந்து ரொம்பவே வந்து பாவம். எல்லா ராசிக்குமே திருமணங்கிறத அமைஞ்சிருது. ஆனால் தனுசு ராசிக்காரங்க தான் ரொம்ப ரொம்ப பாவம். இதுலேயும் குறிப்பாக பெண்களுக்கு ஈஸியாக திருமணம் அடைஞ்சிருது. ஆனால் ஆண்கள் தான் வந்து வரன் பார்ப்பாங்க. வயதும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் திருமணம் பாக்கியம் எட்டாமே இருக்கிறீங்க. ஏன்னா காரணம் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு சரியாக வேலை இல்லைம்பாங்க, அதுக்கப்புறம் வசதி இல்லைம்பாங்க, வீடு இல்லைம்பாங்க, காடு தோட்டம் இல்லைம்பாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே தனுசு ராசிக்காரங்க பெரும்பாலும் சந்திச்சுட்டு வரீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த தனுசு ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய சொசைட்டியும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால வந்து இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது இந்த வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விரைவில் அமைய போகுது. குழந்தையை பார்க்கறதுக்காக ஏங்கியவர்களுக்கு நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத வைத்தியம் இல்லை, போய் கும்பிடாத கோயில் இல்லை அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவீங்க. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேறு பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே ஒன்றாக சேர்ந்து ஒரு முறை பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் மீண்டும் ஒன்றாக சேர்ந்து வாழ்வீங்க. அடுத்து காதலில் அதிகமாக தோல்வியை சந்திக்கக்கூடிய ராசி அப்படின்னா தனுசு ராசிக்காரங்க தான். ஏன்னா தனுசு ராசிக்கும் காதலுக்கும் கடந்த ரெண்டு மூணு வருடமாகவே வந்து செட்டே ஆகிறதில்ல. மற்ற ராசிக்காரங்க கூட ஏதாவது பிரேக்கப் ஆகி மறுபடியும் சேர்ந்துக்கிறாங்க. ஆனால் தனுசு ராசிக்காரங்களுக்கு தான் அதிகமாக பிரேக்கப் ஆகிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது கண்டிப்பாக அந்த காதல் கைகூடும். அதையும் மீறி நீங்கள் வீட்டை போய் சொல்லும் போது பெற்றோர்களுடைய சம்மதத்துடனே உங்களுக்கு விரைவில் திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு பிரகாசமாகவே உள்ளது. தனுசு ராசிக்காரங்க ஒரு சில பேருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. அது நீங்கள் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் இல்லை ஒரு கல்வி விஷயமாகவும் விரைவில் உங்களுக்கு அந்த வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கு உயரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் தனுசு ராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அசுர வளர்ச்சியாக இருக்க போது. உங்களோட சொந்தக்காரங்களும் நண்பர்களும் என்னடா இது நம்ம கூடயே இருந்தால் திடீர்னு வீடு கட்டிட்டான், திடீர்னு நல்ல வேலை கிடைச்சிருச்சு, என்னடா காரு வாங்கிட்டான், பைக்கு வாங்கிட்டான், இடம் வாங்கி போட்டிருக்கான், சொத்து பத்தெல்லாம் வாங்கி போடுறான் அப்படின்னு உங்களை பற்றி வெளியே போய் புரளி பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள மிகவும் அற்புதமான மாற்றம் எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல நினைக்க நடக்க போகுது. உங்களை உங்களை பற்றி இருக்கக்கூடிய எந்த ஒரு ரகசியத்தையுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து யார்ட்டுமே ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா என்னதான் இருந்தாலும் உங்களுடைய குடும்பம் ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள்ட்ட மட்டும் உங்களுடைய பற்றி இருக்கக்கூடிய ரகசியத்தை எல்லாமே வெளிப்படுத்துங்க. உங்களுடைய நண்பர்களோ சொந்தக்காரங்களோ யார்ட்டையுமே வந்து அதனுடைய தகவலை எதையுமே வெளியே சொல்லாத இருக்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களாம் ரொம்ப நாட்களாக வந்து பயமுறுத்திட்டு அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலமாக முழுவதும் நிவர்த்தியாக போகுது. ஏன்னா என்ன நோயினே தெரியாது, ஆனால் ஹாஸ்பிட்டலில் போவாங்க, ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாகும். குழந்தைக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லை, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய வந்து கஷ்ட துன்பங்களை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. இனி உங்களுக்கு விரைவில் அது அனைத்தும் நிவர்த்தியாக போகுது. கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கடந்த காலகட்டங்களில் தனுசு ராசிக்கு கடன் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்ச ரூபா அப்படிங்கிறது கண்டிப்பாக அனைத்து தனுசு ராசிக்காரர்களுக்குமே கண்டிப்பாக கடன் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஆண்டு முடியறதுக்குள்ள உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் மா மாறி இந்த வருடத்துக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் இருந்தே உங்களுக்கு நடக்க போகுது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முதலே வந்து நல்ல வேலை நிச்சயமாக கிடைக்கும்.